வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு பூரண ஆதரவை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு பூரண ஆதரவை வழங்குவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை இடம்பெற்றது. குறித்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் பொன்னாடை போர்த்து மலர் மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டார். சந்திப்புக்கு பின்னர் இருவரும் கூட்டாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சிவஞானம் ஸ்ரீதரன் தனது ஆதரவை வெளிப்படுத்தினார்.
தமிழர்களுடைய அரசியல் உரிமைகளை முன்னிறுத்தி தமிழ் மக்களின் பொது வேட்பாளராக, தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் அரியநேந்திரன் அவர்கள், வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள், மலையகத்திலே வாழுகின்ற தமிழர்கள், வடக்கு கிழக்கு மலையகம் தவிர்ந்து இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளிலே வாழுகின்ற தமிழர்கள், புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்ற எங்களுடைய தமிழ் உறவுகள் எல்லோருடைய வேணவாக்களையும் எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் வகையிலே மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் சவால் மிகுந்த ஒரு தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பாக அவருடைய உரிமை குரலாக அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். எங்கள் மக்களுக்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை தான் என்பதை வலியுறுத்தி அதற்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்ற ஒருவராகவும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாக்கள் அம்மாக்கள் இன்று காலமாகி இருக்கிறார்கள். இந்த தெருக்களிலே அவர்கள் போராடி போராடி அவருடைய பிள்ளைகளும் விடுதலை பெற்று வந்ததில்லை, அவர்களும் அந்த விடுதலையை அனுபவிக்க முடியவில்லை. ஆகவே அதுக்கு ஒரு நீதியான சர்வதேச விசாரணை வேண்டும். அந்த சர்வதேச விசாரணை தான் எங்களுடைய மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் என்ற அடிப்படையில் அந்த கோரிக்கையை முன்வைத்து தமிழ் மக்கள் ஒஸ்லோ உடன்பாட்டின் அடிப்படையில் அவர்கள் சமஷ்டி அடிப்படையிலான இணைந்த வடகிழக்கில் அவர்களுடைய பூர்வீக மண்ணிலே அவர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பதற்கு ஏற்ற வகையில் ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த களத்திலே அண்ணன் அரியநேந்திரன் அவர்கள் இறங்கியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த தேர்தல் பரிசோதனை களம்தான். இருந்தாலும் கூட என்னுடைய முழுமையான ஆதரவை நான் அவருக்கு தெரிவித்திருக்கிறேன். நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான எண்ணங்களோடும் எங்களுடைய மக்களுக்கு நான் வேண்டுகோளை விடுக்கிறேன். நாங்கள் இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய செய்தியை உலகத்துக்கு சொல்ல வேண்டும், இலங்கைக்கும் சொல்ல வேண்டும். அதற்கான ஒரு தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். சவால் மிகுந்த நாங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துகின்ற ஒரு தேர்தல். அதற்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து இங்குள்ள தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமனச் சங்கிய முழங்கு என்று பாரதிதாசன் சொன்ன அந்த பாடல் வரிகளோடு எங்களுடைய அந்த சங்கு முழக்கத்தோடு நாங்கள் பயணத்தை தொடர வேண்டும் என்று எல்லோரையும் நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழர்கள் தமிழருக்கு போடுகின்ற வாக்கு என்ற அந்த கணிப்பீட்டின் அடிப்படையில் தான் நாங்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும். இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் ஏமாற்றி இருக்கின்றார்கள். அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக எங்கள் வடகிழக்கு மக்கள் கொடுக்கின்ற அந்த ஆணை என்பது இலங்கை அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்திற்கும், குறிப்பாக எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய எமது இந்தியா பாரத நாட்டுக்கும் அதை காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இது தேர்தல் என்கின்ற ஒரு விடயமாக இருந்தாலும், ஆனால் வடகிழக்கு மக்களாகிய நாங்கள் இதுவும் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக இதை நாங்கள் பார்க்க வேண்டும். தமிழ் இனத்துக்கான பாரிய பணியை கையில் எடுத்திருக்கின்றார்கள் இந்த பொது கட்டமைப்பு. அதுக்கு நான் ஒரு அடையாளமாக வந்திருக்கின்றேன். செய்தியை நாங்கள் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வாக்களித்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளிக்காட்டுகின்ற போது அதில் வருகின்ற பிரதிபலிப்பை வைத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே எல்லோரையும் நாங்கள் இதில் வாக்களிக்குமாறு அன்பாகவும் பண்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ் பொது வேட்பாளரை விமர்சனம் செய்வோர் அதனை நிறுத்த வேண்டும் என வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாச உபதலைவர் நா வர்ணகுலசிங்கம் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைய வேண்டும் என யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாச உபதலைவர் நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். நேற்று வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
எங்கள் இந்த தமிழற்ற பிரச்சனைகளை ஒரு முற்றுப்புள்ளி வச்சு தமிழர் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் நின்று எங்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு அடிப்படையின் நோக்கத்தில் ஜனாதிபதி வேட்பாளராக இன்றைக்கு அரியநேந்திரன் அவர்களை நிறுத்தி எங்களுக்கு ஒரு சங்கு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை சில பேர்கள் வந்து விமர்சனம் செய்கிறார்கள். உண்மையின்படி தமிழ் பொது வேட்பாளர்கள் யாரும் யாரையும் வந்து விமர்சனம் செய்யலை, எந்த கட்சியையும் வந்து விமர்சனம் செய்யலை. யுத்தம் முடிஞ்சுட்டாக்கு பதினஞ்சு வருஷம் மட்டும் இந்த மக்களுக்கு என்ன செய்யறாங்க? ஒரு தரம் ஒன்றும் செய்யலை. ஆனால் தமிழ் வேட்பாளர்னு சொல்லி இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளை நிறுத்தின உடனே இன்றைக்கு அதை விமர்சனம் செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இனிமேல் மாத்திரம் தமிழ் வேட்பாளர்னு சொல்லி நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது, தமிழ் மக்கள் ஒன்றா நிற்கக்கூடாதுன்றதான் உங்களது பிரச்சனை. உண்மையின்படி உங்களுக்கு வந்த பிரச்சனை தமிழ் மக்கள் ஒன்றா நிற்கக்கூடாது. தயவு செய்து எல்லாரும் ஒன்றிணைந்து சங்குக்கு நேர ஒரே புள்ளடியை போட்டு நாங்கள் தமிழர் எல்லாரும் ஒன்றா நிற்கிறோம்ன்றதை நாங்கள் காட்டுவோம். எங்கள் ஒன்றா நின்று காட்டுறாதான் பட் நாங்கள் அடுத்தடுத்த காலத்தில் எங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன கொஞ்சம் பிரச்சனை தீர்ந்து நாங்களும் நிமிர்ந்து நிற்கலாம். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அடிமையாக நடத்தப்பட்டு அவங்க போடுற எலும்பு துண்டுக்கும் அதுக்கும் இதுக்கும் ஆசைப்பட்டு பிச்சை எடுத்து நாங்கள் போக வேண்டிய. தமிழ் மக்கள் ஒன்று சேர்ந்தால் உங்களால் ஒன்றும் செய்யலாது, வடக்கு கிழக்கில் ஒன்றும் செய்யலாது. ஒட்டுமொத்தமாக இலங்கையில மூலம் கிடக்கிற தமிழர் எல்லாரும் தயவு செய்து சங்குக்கு நேரம் புள்ளடியிட்டு தயவு செய்து எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நான் உங்களுக்கு மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறேன்.
நுவரெலியா வட்டக்கொடையில் சிறுவர் பாதுகாப்பு திட்ட நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. நுவரெலியா மாவட்டம் வட்டக்கொடை தேவாலயத்தின் ஏற்பாட்டில் ஜியோன் கிட்ஸ் வழிகாட்டலில் ஜியோன் சிறுவர் திட்டத்தின் ஊடாக இடம்பெறும் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான வீதி நாடகம் இரண்டாவது நாளாக நேற்று வட்டக்கொடையில் இடம்பெற்றது. வட்டக்கொடை பகுதியை சூழவுள்ள கோலிரோட் மேற்பிரிவு மற்றும் மடக்கும்பர நடுப்பிரிவு ஸ்டேஷன் வட்டக்கொடை ஆகிய பகுதிகளில் வீதி நாடகம் இடம்பெற்றது. துஷ்பிரயோகமற்ற சுதந்திரமான சிறுவர் உலகை எமக்கு தாருங்கள் என்ற துணைப்பொருளில் குறித்த வீதி நாடகம் நவரச நாடக மன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. வீதி நாடகத்தில் தேவாலய போதகர் ஜோன்சன் மற்றும் சிறுவர் தேவாலய சியோன் திட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
நாங்கள் இந்த வாரம் வந்து சிறுவர் பாதுகாப்பின் வாரமாக பிரகடனம் செய்திருக்கிறோம். இந்த வட்டகொடை தலவாக்கலை பக்கத்தில் அமைந்திருக்கிற வட்டகொடை, இதை சுற்றிலும் மூன்று கிலோமீட்டருக்கு அடங்கியுள்ள எஸ்டேட் பகுதிகளுக்கு நாங்கள் சென்று இந்த வாரத்தில் சிறுவர் பாதுகாப்பு என்றால் என்ன, எது எதில் துஷ்பிரயோகம் நடக்கிறது, படிப்பில் அவங்க குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறது என்பதை ஒரு தெளிவாக நாடகம் மூலமாக இப்படியான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முன் வந்திருக்கிறோம். சிறுவர் பாதுகாப்பு மிக மிக முக்கியமான என்றபடினால் இந்த பாதுகாப்பை குறித்து பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விளக்கத்தை கொடுக்கும்படியாக இந்த நாடகம் மூலமாக ஒரு காரியத்தை செய்வதற்காக நாங்கள் முயற்சி பண்ணுகிறோம்.
ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக உயர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு எந்த வகையிலும் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்காது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு திட்டமிட்ட வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாது விட்டமை அடிப்படை உரிமை மீறல் என்றும் அந்த தேர்தலை கூடிய விரைவில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பை அறிவித்திருந்தது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை தொடர்பாக கவலை இல்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை தொடர்பாக தாம் கவலை கொள்ளவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மகரகமையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். நான் நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி குறித்து சிந்தித்தேன். தேர்தலை நடத்தியிருந்தால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்திருக்க முடியாது. தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது. மக்கள் தங்களது நிலைப்பாட்டை அதில் வெளிப்படுத்துவார்கள். அடுத்ததாக பொது தேர்தலிலும் பின்னர் மாகாண சபை தேர்தல்களும் இடம்பெறும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
අගමැතිකම බාරගත්තේ මං ගිහින් ඉල්ලුවේ නෑ. වෙන කවුරුත් හිටියේ නෑ. ආපහු ජනාධිපතිතුමා ඉවත් වුණාන් පස්සේ කවුරුවත් හිටියේ නෑ නායකත්වය ගන්න.
தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று ஆரம்பமாக உள்ளது. தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரசார பயணம் இன்று காலை ஒன்பது மணிக்கு யாழ்ப்பாணம் சக்கோட்டை கொடிமுனையில் இருந்து ஆரம்பமாக உள்ளது. காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கும் இந்த பயணம் தொடர்ந்து பொலிகண்டி கிழக்கு, பொலிகண்டி மேற்கு, வல்வெட்டித்துறை, ஆதிகோவிலடி, தொண்டைமானாறு, வளலாய், பலாலி, தையிட்டி, காங்கேசன்துறை ஆகிய இடங்களின் ஊடாக நகரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகத்தின் எட்டு மாவட்டங்களுக்கும் இந்த பிரசார பயணம் செல்ல உள்ள நிலையில் ஏனைய பகுதிகளுக்கும் மக்களின் அழைப்பின் பெயரிலான பிரச்சார பணிகள் திட்டமிடப்பட்டுள்ளன. பத்து அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை சதொச நிறுவனம் குறைத்துள்ளது. பத்து அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு சதொச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து லங்கா சதொச விற்பனை நிலையங்களிலும் நுகர்வோர் இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி டின் மீன் ஒன்று எழுபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு ஐநூறு ரூபாவாக விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு எழுநூற்று எண்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு கிலோ பாசிப்பயிறு இருபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு எண்ணூற்று தொண்ணூறு ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ வெங்காயம் இருபது ரூபாவினால் குறைக்கப்பட்டு நானூற்று எழுபது ரூபாவாகவும், ஒரு கிலோ நெத்தலி பதினைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்து இருபத்தைந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ கடலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு நானூற்று முப்பத்தி ஒன்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ சம்பா அரிசி நான்கு ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்று இருபத்தி ஆறு ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை சீனி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாவாகவும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பத்தேகம அதிவேக வீதி நுழைவாயிலுக்கு அருகில் விபத்து சம்பவித்ததில் மூவர் காயமடைந்துள்ளனர். ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் ஒருவரின் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் பயணித்த கார் தெற்கு அதிவேக வீதியில் விபத்திற்குள்ளாகியுள்ளது. பத்தேகம அதிவேக வீதி நுழைவாயிலுக்கு அருகில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இவ்விபத்தில் பதினாறு மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இரு மகன்களும் அவர்களது தாயும் காயமடைந்துள்ளனர். இருபத்தி ஒரு வயது மகன் காரை செலுத்தி வந்த நிலையில் அவரது உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஜூ எல் எம் முஃபின் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடியில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருந்தும் அவருடைய இன பரம்பலுக்கு ஏற்ப காணிகள் கிடைக்கவில்லை. அதேபோன்று திருகோணமலை மாவட்டத்திலும் அம்பாறை மாவட்டத்திலும் தொல்பொருள் திணைக்களம், வனவிலாகா திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் என்ற அடிப்படையிலே முஸ்லீம்களின் காணிகள் காவு கொள்ளப்படுகின்றன. அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே முஸ்லீம்கள் இருபத்தேழு வீதமாக இருந்தும் அவர்கள் வெறுமனே நாற்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்புக்குள்ளே வாழ நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார்கள். முஸ்லீம்களின் இன வீதாசரத்துக்கு ஏற்ப அவர்களுக்கு அறுநூற்றி எழுபது சதுர கிலோமீட்டர் காணி கிடைக்கவிருக்க வேண்டிய நிலைமையிலே வெறும் நாற்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்புக்குள்ளே அவர்கள் முடக்கப்பட்டிருப்பதன் ஊடாக அந்த மக்கள் எதிர்நோக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அவற்றுக்கான தீர்வை அவர் தருவதாக கூறியிருக்கிறார். கடந்த ஏறாவூரிலே நடைபெற்ற அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டேன். ஆனால் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரித்து பேசவில்லை. பொதுவாக தேர்தல் தொடர்பிலாக ஒவ்வொரு வேட்பாளர்களும் முன்வைக்கின்ற தீர்வுகள் தொடர்பிலான அறிவி ஒரு இலங்கையிலே இருக்கிற வடகிழக்கு இனப்பிரச்சனைக்கான தீர்வு வரப்போகிறது. எனவே எங்களது பங்கை பெற்றுக்கொள்வதற்கு முஸ்லீம் சமூகம் சிந்தித்து ஒன்றுபட்டு வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பேசியிருந்தேன்.
வேட்பாளர்களின் கொள்கை பிரகடனத்தை தொடர்ந்தே தேர்தல் தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அனைத்து வேட்பாளர்களின் கொள்கை பிரகடனங்களும் வெளியிடப்பட்ட பின்னர் கட்சியின் ஆதரவு யாருக்கு என்ற தீர்மானத்தை அறிவிக்க உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒකට කොහොමද පිළිතුර දෙන්නේ? මම අපි තාම තීරණය කරලා නැහැ කියලා මං කියපු දේ
அனைத்து வேட்பாளர்களின் கொள்கை பிரகடனங்களும் வெளியிடப்பட்டமையை தொடர்ந்து அவற்றை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதனைத் தொடர்ந்தே எம்முடைய கட்சியின் ஆதரவு யாருக்கு என்ற தீர்மானத்தை அறிவிக்க முடியுமாக இருக்கும். வேட்பாளர்களின் கொள்கை பிரகடனங்கள் எப்போது வெளியிடப்படும் என்பதை நாம் அறியோம். கிடைக்கப்பட்டமையை தொடர்ந்தே உரிய பதிலை எமக்கு வழங்க முடியும். கடந்த தேர்தல்களின் போது எம்முடைய ஆதரவை யாருக்கு என்ற தீர்மானத்தை தேர்தலுக்கு அண்மித்த நாட்களிலேயே அறிவித்திருந்தோம். எம்முடைய மக்களுக்கு தேர்தல் அண்மிக்கும் போது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை அறிவித்தால் போதுமானது. நாம் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை. அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අපේ අපේක්ෂකයන් කවුරුත් ඉදිරිපත් වෙලා නැහැනේ. ඉතින් අපේ ජනතාවට අපේ ස්ථාවරය එළිදරව් කරන්න ඕනේ.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறும் கருத்துக்கள் வேடிக்கையானவை என ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் தலைவர் பிரபா கணேசன் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் எரிவாயு குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ள கருத்து வேடிக்கையானது என ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவர் பிரபா கணேசன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக மக்கள் காங்கிரசின் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைய ஜனாதிபதி தேர்தலிலே பல வேடிக்கையான விடயங்கள் இடம்பெற்று வருவதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் முதலாவது கூட்டம் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற பொழுது அவர் சொல்லுகிறார், நான் பதவியை எடுக்கும் பொழுது கேஸ் இல்லை, பெட்ரோல் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லாம் கியூ வரிசையிலே தான் இருந்தார்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர் சொல்லும் பொழுது அவரது பின்னால் இருப்பவர்கள் யார்? கேஸை இல்லாமாக்கியவர்கள், உரத்தை இல்லாமாக்கியவர்கள், பெட்ரோலை இல்லாமாக்கியவர்கள், மண்ணெண்ணெயை இல்லாமாக்கியவர்களை தான் தனக்கு பின்னால் வைத்துக்கொண்டு, அந்த அமைச்சர்களை பின்னால் வைத்துக் கொண்டு தான் ரணில் விக்ரமசிங்கே இதை சொல்லுகிறார் என்றால் வேடிக்கையாக இருக்கிறது உண்மையிலே. ஆகவே இவர்கள் அவரது ஒத்துழைப்பு இன்றி ஜனாதிபதி அவர்கள் இந்த போட்டியிலே ஈடுபட்டிருப்பாரேயானால் அதனை நாங்கள் பாராட்டுகின்றோம், வரவேற்கின்றோம். ஆனால் அப்படியான நாட்டின் மோசமான நிலையை உருவாக்கிய இந்த அமைச்சர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பின்னால் வைத்துக்கொண்டு ஜனாதிபதி அவர்கள் பேசியது கடுமையாக வேடிக்கையான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் குடும்ப பெண் ஒருவரின் மரணத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் வைத்தியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரி இளம் குடும்ப பெண் ஒருவரின் மரணத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் வைத்தியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீஃபா தெரிவித்துள்ளார். அண்மையில் குழந்தையை பிரசவித்த இருபத்தி ஏழு வயதான மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரி பெண் அதிக குருதிப்போக்கு காரணமாக கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கு காரணமாக அவர் உயிரிழந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய ஏலவே நான்கு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு தாதியர்களுக்கும் இரண்டு குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்களுக்கும் இவ்வாறு பணியிடை நீக்கம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவரும் பணியிடை நீக்கம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த வைத்தியர் சுகையின விடுமுறையில் சென்றுள்ளார். குறித்த வைத்தியருக்கான பணியிடை நீக்கம் தொடர்பான கடிதம் தனக்கு கிடைத்துள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீஃபா தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் சுகையின விடுமுறையில் சென்றுள்ளமையினால் அவருக்கான பணியிடை நீக்கம் தொடர்பான கடிதம் அவரிடம் சமர்ப்பிக்கப்படவில்லை. எனினும் குறித்த கடிதம் அவருக்கு கிடைக்கும் வகையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன் பிரதி பதிவு தபால் மூலம் குறித்த வைத்தியருக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக வைத்தியர் அசாத் எம் ஹனீஃபா மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.